பழனின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது முருகன் கோவில், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி சொல்லலாம். இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குதுங்க. அதுதான் kanakkanpatti siddhar jeeva samadhi. இப்போ அதுதான் ரொம்ப அதிகமாக பிரபலமாகிக்கிட்டு இருக்குது. வாங்க அந்த kanakkanpatti siddhar யார் அப்படிங்கிறத பார்ப்போம். எங்கள் சேனலில் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பெல் பட்டன் அமைக்கிருங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் வரும். kanakkanpatti siddhar அப்படின்னு எல்லாராலையும் கூப்பிடுற இவரோட பெயர் வந்து காளிமுத்து என்ற பழனிசாமி. இவரோட சொந்த ஊர் பழனி தாங்க. பழனியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது கணக்கம்பட்டிங்கிற ஊர். அந்த ஊரில் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழுக்கு துணியோட நிறைய அற்புதங்களை பண்ணினவர் தான் இந்த பழனிசாமி சித்தர். இவர் எப்போ பார்த்தாலும் முருகரை பற்றி தான் பேசுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கையில் ஒரு அழுக்கு மூட்டை எப்போவுமே வச்சிட்ருப்பார். அதை கீழே வைக்கவே மாட்டார். எங்கே போனாலும் தூக்கிக்கிட்டே போவார். அழுக்கு மூட்டையை வச்சுக்கிட்டு அலையிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவரை கல்லால் அடித்து துரத்தின சம்பவம் கூட இங்கே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் இந்த சித்தரை ஒரு சிலர் தான் பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் அவங்க வேண்டுதல் அப்படியே நிறைவேறி இருக்குது. அதே மாதிரி kanakkanpatti siddhar சொன்ன அந்த வாக்கு அப்படியே பளிச்சிருக்கு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்த உடனே இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட ஜீவ சமாதியை பார்க்குறதுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000க்கு மேலே நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அந்த அளவில் இவருடைய புகழ் வந்து பரவி இருக்குன்னு சொல்லலாம். kanakkanpatti siddhar jeeva samadhi வந்து இப்போது சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவில் புகழ் பெற்றிருக்கு. இந்த சித்தரோட ஆலயத்தில் நம்ம கொஞ்ச நேரம் இருந்தாலே பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை சுற்றி எப்போவுமே இருக்கும். நமக்குள்ளே இருந்து ஒரு விதமான ஒரு ஃபீல் வரும். அதாவது இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே இறங்கி நெகட்டிவான தாட்ஸ் இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே மாறி ஒரு புது பிறவி எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசு அந்த அளவில் லேசாகி உண்மையிலே அடடா இங்கே தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மனசு ரொம்ப சாந்தமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் திறந்தே இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி டைமிங்லெல்லாம் ஒரு விசேஷ பூஜைங்க இங்கே நடக்குது. kanakkanpatti siddhar ஜீவ சமாதியை பார்க்க வர பக்தர்களுக்கு எப்போவுமே அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க.
ஐயா பிறந்து வளர்ந்து இருந்து ஜோதியானதெல்லாம் இங்கே தான். ஜீவ சமாதி வந்து இங்கே எதை வச்சு பார்த்தாங்கன்னா அங்கே வந்து தோட்டத்தில் இங்கேருந்து 1 கிலோமீட்டருக்கு கொண்டு வச்சது. ஐயா அந்த அப்போ ஐயா இருக்கிற காலத்துலையும் சரி இப்போவும் சரி வந்துட்டு போனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த காரியம் நடக்கும். அதுதான் ஐயாவோட சித்தம். அவர் கீழே வந்தாலும் ஏதோ புரியல சொல்ல மாட்டார். வந்துட்டு போய் எங்கிட்டாண்ட மாதிரி போய் புறப்பாருண்டா சாமி அப்படிம்பார். பூரா சாமி புறப்பாடுறாம்பாரு. சாமி கும்பிட்டு போது அவர் நம்ம வாழ்க்கை நடந்துட்டுருக்கு. இதுதான் ஐயாவோட வேத வாழ்க்கையில் இதுதான். நம்ம வாட்டி நிறையா விஷயங்கள் பொய்கள் நிறைய பேசலாம், அதெல்லாம் வேஸ்ட்டு. முக்கியமானது தான். ஐயா இன்னைக்கு நீங்கள் வந்து திடீர் பயணமாக வந்துருக்கிறீங்க, சரிங்களா? ஒன்றும் பிளான் பண்ணி தான் நீங்கள் வரல. நீங்கள் வந்திருக்கீங்கன்னா ஐயாவோட சித்தம் அவருடைய அருளாசி இருக்க உள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க, இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய கர்மாவையெல்லாம் ஐயா நீக்கிட்டாரு. நீங்கள் நினச்ச மாதிரி ஐயா வந்து நடத்தி கொடுப்பார். 11ஆம் தேதி அதிகாலை செவ்வாய்க்கிழமை 4 மணிக்கு ஐயா வந்து இங்கே வீட்டில் வந்து ஜோதியானாங்க. அந்த 2 தினங்கள் புதன் வியாழன் அன்று 2 தினங்களும் ஐயா வீட்டில் ஐயா தோட்டத்தில் கொண்டு போய் வச்சு பொதுமக்கள் பார்வைக்கு அவர் ஐயாவுடைய அருளாசி பெறுறதுக்கு பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க. அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை சாயங்காலம் ஒரு 4 மணி அளவில் ஐயா வந்து ஜீவசமாதி அடக்கம் செய்யப்பட்டார். இன்றைக்கு 9ஆம் ஆண்டு முடிந்து அடுத்து 10ஆம் ஆண்டு வந்து அடுத்தது வந்துக்கிட்டு இருக்கு குருபூசை.
பழனியில் இருந்து கணக்கம்பட்டிக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ்ஸு போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கூட வரலாம். ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், சித்தர்களோட ஜீவ சமாதியை போய் பாருங்கள், உங்களோட லைஃப் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மை அப்படின்ட்டு இங்கே வந்தவங்க எல்லாரும் உணர்வு பூர்வமாக சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த kanakkanpatti siddhar jeeva samadhiயை பார்க்குறதுக்கு நிச்சயமாக வாங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டே இது மூலமாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.